என் அன்பு சகோதர சகோதரிகளை எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. இந்த எண்பத்தஞ்சு கொஸ்டினை ஒரு முறை படிச்சிருங்க. ஒரே ஒரு முறை டைரக்டா ஒரு கொஸ்டின் உறுதிங்க. அது எப்படி சார் அவ்வளோ கான்பிடண்டா சொல்றீங்க அப்படின்னு கேட்டா, நம்மளுடைய சிலபஸ்ல யூனிட் ஒன்ல இலக்கணம் அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தஞ்சு கேள்விகள் கேட்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கரெக்டுங்களா? அதுல ஃபர்ஸ்டாவே பிரித்து எழுதுதல், சேர்த்து எழுதுதல் அப்படின்னு இருக்கும். இது சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் பொது தமிழ் புக்ல அங்கங்க புக் பேக்ல கொடுத்து வச்சிருப்பாங்க. இந்த சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்குமே ஒரே ஒரு புக்ல மட்டும் அதிகமான பிரித்து எழுதுக இருக்குங்க. அது எங்க அப்படின்னு கேட்டா ஆறாம் வகுப்பு புதிய தமிழ் புத்தகம். இதுல மொத்தம் ஒன்பது இயல் இல்லையா? அதுல புக் பேக்லயே நிறைய கொஸ்டின்ஸ் இருக்குது. உள்ள எல்லாத்தையும் நாங்க என்ன பண்ணிருக்கோம், ஒருங்கிணைச்சு பார்க்கும்போது எண்பத்தி அஞ்சு பிரித்து எழுதுக இருக்குங்க. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, எல்லாமே ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். ஏன்னா பிரித்து எழுதுக பொறுத்த வரைக்கும் கொஸ்டின் வித் ஆன்சரை மட்டும் படிச்சா போதாது, ஆப்ஷன்ல எப்படி கேட்கறாங்க அப்படின்றதும் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுக்காக தான் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், இந்த எண்பத்தஞ்சு கொஸ்டினையும் வித் ஆப்ஷனோட கொடுத்துருக்கோம். ஆமா, என்னப்பா ஆன்சரை காணோம் சொல்றேங்க, கீழே இருக்கு. சரிங்களா? இந்த பிரித்து எழுதுக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குதுங்க. என்னன்னா, ஒரு முறை படிச்சா போதும், ஒரே ஒரு முறை. இதுல இந்த எண்பத்தஞ்சு கேள்வியும் கஷ்டமா இருக்காது. ஒரு மிஞ்சி போனா ஒரு பத்து கொஸ்டின் தான் கஷ்டமா இருக்கும். மீதி என் எவ்வளோ எழுபத்தஞ்சு. எஸ், அந்த எழுபத்தஞ்சு ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். நீங்க வேணா படிச்சு பாருங்களேன். ஸோ ஒரு பத்து தான் என்னடா அது இதுவா அதுவா அப்படின்ற கன்ஃபியூஷன் இருக்கும். அந்த பத்து மட்டும் நீங்க ஒரு நோட் பண்ணி வச்சுக்கிட்டாவே போதும். இப்போ சிக்ஸ்த்லேருந்து டுவெல்த் வரைக்கும் ஒரு ஐநூறு பிரித்து எழுதுக்கு இருக்குன்னு வச்சுங்க. அந்த ஐநூறுமே உங்களுக்கு கஷ்டமா இருக்காது, ஒரு ஐம்பது தான் கஷ்டமா இருக்கும். புரியுதுங்களா? ஸோ அதுக்கு ஒரு முறை படிச்சாவே போதும். இது உக்காந்து வந்து வரலாறு மாதிரி வரி வரியா படிக்க வேண்டிய அவசியமும் இல்லை. சொல்றது புரிஞ்சிருச்சுங்களா? ரைட்டு. நான் என்ன பண்ணிட்டேன், குரூப் ஒரு தரத்துல வித் ஆப்ஷனோடு கொடுத்துட்டேன் எண்பத்தஞ்சு கொஸ்டின். நீங்க என்ன பண்ணுங்க, நான் சொல்ற மாதிரி இந்த படிங்க. ஏன்னா ஒரு பத்து நிமிஷத்துல இருந்து ஒரு இருபது நிமிஷத்துல வேலையை முடிஞ்சிடும். நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு ஷீட் எடுத்துங்க. எடுத்துக்கிட்டு ஃபர்ஸ்ட் கொஸ்டின் போட்டு அதுக்கு வந்து ஆப்ஷன் ஏவா பியா சியா அப்படின்னு அப்படியே ஒரு எண்பத்தஞ்சுக்கு ஏவா பியா சியான்னு போட்டுனே வந்துருங்க. ஒரு முறை படிக்கிறீங்க, இதான்பா சரி, இப்போ வாழை இலை, வாழை பிளஸ் இலை என்பதை சேர்த்து எழுதுக அப்படின்னு ஐம்பத்தஞ்சாவது கொஸ்டின் சொல்லியிருக்காங்க. நீங்க என்ன பண்ணுங்க, ஐம்பத்தஞ்சுன்னு போட்டு இதுக்கு வாழை இலை ஆப்ஷன் பி அப்படின்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ இப்போ அதே மாதிரி என்ன பண்ணுங்க, இந்த எண்பத்தஞ்சு கொஸ்டினும் ஒன் டைம், சரிங்களா, ஜஸ்ட் PDF படிக்கிறீங்க, அதுக்கு ஆன்சரை மட்டும் எழுதிட்டு வரீங்க. அப்படியே கீழே வந்து ஆன்சர் கொடுத்துருங்க, சிரமமே இல்லை. நீங்கள் போய் தேடி தேடி அலை தேவையில்லை. ஸோ இப்போ இங்கே கீழே வந்துட்டா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சரை போல்டு பண்ணியிருப்பேன். புரியுதுங்களா? ஸோ இந்த எண்பத்தஞ்சு கொஸ்டினுக்கும் ஆன்சர் கீழவே இருக்கு. அவ்வளோதான், இதுக்கு மேலே இல்லை. எனக்கு தெரிஞ்சு ஒரு வரி வரியாக புக்கை திருப்பியாச்சு. உங்களுக்கே தெரியும், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் ஒரு நாளைக்கு ஒரு இயல் அப்படின்னு புது சிலபஸ் பேட்டர்னில் நம்ம நோட்ஸ் கொடுத்து டெஸ்ட் வச்சுட்டு இருக்கோம் இல்லையா? அதில் நம்ம சிக்ஸ்த்து புக்கு முடிச்சாச்சு. அதில் ஒரு ஐநூறு கொஸ்டினும் வச்சுருக்கோம். கரெக்டு தானேங்க? அதில் பிரித்து எழுதுகளை மட்டும் ஒரு எண்பத்தஞ்சு இருக்குது. பார்த்தீங்களா? மொத்தமே ஐநூறு கொஸ்டின் தான் சிலபஸ் பேட்டர்னில் இருக்கு. அதில் எண்பத்தஞ்சு வந்து பிரித்து எழுதுக இருக்குதுன்னா எந்த அளவுக்கு இருக்குது பாருங்க. இதே மற்ற புக்கெலாம் இவ்வளோ இருக்காது. இது செவன்த் புக்கில் இவ்வளோவா இருக்காது. எனக்கு தெரிஞ்ச ஒரு நாற்பது கொஸ்டின் தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேலே எயித்து புக்கு நைன்த்து புக்கெலாம் ரொம்ப கம்மியாக இருக்குது. இங்கே தான் அதிகமாகவே இருக்குது. புரியுதுங்களா? ஸோ அப்படின்னும் போது இப்போ பிரித்து எழுதுல இருந்து ஒரு ரெண்டு கொஸ்டின் கேட்குறாங்கன்னு வச்சுங்க, ஒரு கொஸ்டின் கண்டிப்பாக சிக்ஸ்த்து புக்கில் கேட்டுருவாங்க. அது நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நிறைய பிரித்து எழுதுக இருக்கு. தெளிவாக உங்களுக்கு புரியுதுங்களா? நீங்கள் ஒன்றா பாருங்களேன், எயித்து புக்கில் பாருங்கள், நைன்த்து புக்கில் வந்து ஒரு பத்து தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதுக்கு தான் நான் இவ்வளோ சொல்கிறேன். தெளிவாக புரிஞ்சிருச்சுங்களா? சரிப்பா, இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு ரெண்டு லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. நம்மளோட டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வரோம். சார் எங்கிட்ட Telegram ஆப் இல்லை, ஒன்லி WhatsApp தான் சார் யூஸ் பண்ணுறேன்னா நம்பர் கொடுக்குறேன், nine double four two four three zero four five seven. இந்த நம்பருக்கு ஆணாக இருந்தால் பிரதர் அப்படின்னும் பெண்ணாக இருந்தால் சிஸ்டர் அப்படின்னும் ஒரு WhatsApp பண்ணுறங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியாக மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. இப்போ கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப் லிங்க்லாம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அப்படி கொஞ்சம் கீழே வாங்க. வந்தீங்கன்னா P D F அப்படின்னு எழுதி வச்சிருப்பேன், P D F அப்படின்னு இருக்கும். இங்கே ஒரு லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காது. அப்படியே நவுந்தீங்கன்னா ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு here அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு பதினஞ்சு செகண்ட் அங்கேயே வெயிட் பண்ணுங்க. டைமர் ஓடும், பதினஞ்சு பதினாலு பதிமூணு பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். இதே மாதிரி அடிக்கடி உங்களுக்கு நம்ம புது சிலபஸில் ஒவ்வொரு தலைப்பாக எடுத்து ஒவ்வொரு புத்தகத்தில் எப்படியெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் ஒருங்கிணைச்சு கொடுத்துட்டு வரோம். நீங்களும் கூடவே வாங்க. சப்ஸ்கிரைபிள் பண்ணாதவங்க பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ கூடவே வந்தீங்கன்னா அரசு வேலையோடு போயிடலாம். சரிங்களா? Bye brother and sister.